ஓம் சாந்தி. 6/7/2025. அவ்யக்த bapdada திருப்புதல் தேதி 18/1/2006. சங்கல்பம், சமயம் மற்றும் சொல் ஆகியவற்றில் சேமிப்பு திட்டம் மூலமாக வெற்றி விழா கொண்டாடுங்கள். நம்பிக்கை இழந்துவிட்ட ஆத்மாக்களில் நம்பிக்கை தீபம் ஏற்றுங்கள். இன்று அன்பின் நாள். நாலாபுறங்களிலும் உள்ள அனைத்து குழந்தைகளும் அன்பு கடலில் மூழ்கி இருக்கின்றனர். இந்த அன்பு சகஜ யோகி ஆக்கக்கூடியதாகும். அன்பு மற்ற எல்லா கவர்ச்சிகளிலிருந்தும் விலக்கக்கூடியதாகும். அன்பு என்னும் வரதானம் பிராமண குழந்தைகள் அனைவருக்கும் பிறப்பின் வரதானமாகும். அன்பில் மாற்றம் செய்யக்கூடிய சக்தி இருக்கிறது. இன்றைய தினம் நாலாபுறங்களிலும் உள்ள குழந்தைகள் இரண்டு விதமானவர்களாக இருப்பதை பார்த்தோம். எல்லா குழந்தைகளுமே அன்பு நிறைந்தவர்களாகவே இருந்தார்கள். ஆனால் ஒரு சில குழந்தைகள் அன்பானவர்களாகவும் வேறு சில குழந்தைகள் ஆழ்ந்த அன்பில் மூழ்கி இருப்பவர்களாகவும் இருந்தார்கள். அன்பில் மூழ்கி இருக்கும் குழந்தைகள் ஒவ்வொரு சங்கல்பம், ஒவ்வொரு சுவாசம், ஒவ்வொரு சொல் மற்றும் ஒவ்வொரு கர்மத்திலும் இயல்பாகவே தந்தைக்கு சமமாக எளிதாகவே இருக்கிறார்கள். ஏன் குழந்தைகளுக்கு தந்தை சக்திசாலி ஆகுக எனும் வரதானத்தை கொடுத்திருக்கிறார். இன்றைய தினத்தை நினைவின் மூலம் சக்திசாலி ஆவது என்று சொல்வது ஏன்? தந்தை இன்றைய தினம் தன்னை முதுகெலும்பாக ஆக்கினார். மேலும் அன்பில் மூழ்கியிருக்கும் குழந்தைகளை உலக அரங்கில் வெளிப்படுத்தினார். ஸ்தூலத்தில் குழந்தைகளை வெளிப்படுத்தினார். மேலும் அவர் அவ்யக்த ரூபத்தில் துணைவனானார். இன்றைய இந்த நினைவின் மூலமாக சக்தி வாய்ந்த நாள் குழந்தைகளை எஜமானனாக ஆக்கி சர்வசக்திவான் தந்தை மாஸ்டர் சர்வசக்திவானாக ஆக்கி வெளிப்படுத்தக்கூடிய காரியத்தை கொடுத்தார். மேலும் எந்த அளவிற்கு நினைவோ அந்த அளவிற்கு சக்தி நிறைந்த அனைத்து குழந்தைகளும் தந்தையை வெளிப்படுத்த வேண்டும். அதாவது உலக நன்மை செய்து உலக மாற்றம் செய்யும் காரியத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்த்து தந்தை மகிழ்ச்சி அடைகிறார். தந்தையிடமிருந்து அனைத்து சக்திகளிலும் ஆஸ்தி எவ்வளவு கிடைத்ததோ அதனை தனக்காகவும் உலக ஆத்மாக்களுக்காகவும் காரியத்தில் ஈடுபடுத்திக் கொண்டு இருக்கிறார்கள். bapdada வும் கூட அப்படிப்பட்ட மாஸ்டர் சர்வசக்திவான் தந்தைக்கு சமமாக ஆர்வம், ஊக்கம், உற்சாகத்தில் இருக்கக்கூடிய ஆல்ரவுண்ட் சேவாதாரி, தன்னலமற்ற சேவாதாரி, எல்லையற்ற சேவாதாரி குழந்தைகளுக்கு ஆயிரம் ஆயிரம் மடங்கு உள் அன்புடன் கூடிய நல்வாழ்த்துக்களை அளிக்கின்றார். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். உள்நாடு, வெளிநாடு, உள்நாட்டு குழந்தைகளும் கூட குறைந்தவர்கள் அல்ல. மேலும் வெளிநாட்டு குழந்தைகளும் கூட குறைந்தவர்கள் அல்ல. bapdada இப்படிப்பட்ட குழந்தைகளை உள் மனதிலிருந்து புகழ் பாடுகிறார். மேலும் ஆஹா குழந்தைகளே ஆஹா என்று புகழ் பாடுகிறார். நீங்கள் அனைவரும் ஆஹா ஆஹா குழந்தைகள் தானே. கையசைத்து காட்டுகிறார்கள். மிகவும் நல்லது. bapdada விற்கு பெருமிதமாக இருக்கிறது. குழந்தைகளை பற்றி பெருமிதமாக இருக்கிறது. முழு கல்பத்திலும் அப்படிப்பட்ட எந்த ஒரு தந்தையும் இல்லை யாருக்கு தனது ஒவ்வொரு குழந்தையும் சுயராஜ்ய அதிகாரி ராஜா. நீங்கள் அனைவருமே சுயராஜ்ய அதிகாரி ராஜா தானே, பிரஜை இல்லை தானே. அநேக குழந்தைகள் ஆன்மீக உரையாடல் செய்யும் பொழுது நாங்கள் எதிர்காலத்தில் என்னவாக இருப்போம், அந்த சித்திரத்தை எங்களுக்கு காட்டுங்கள் என்று கூறுகிறார்கள். bapdada என்ன கூறுகின்றார்? பழைய குழந்தைகள் ஜெகதம்பா மம்மா எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு சித்திரம் கொடுப்பது வழக்கம் என்று கூறுகிறார்கள். அதுபோல எங்களுக்கும் கூட சித்திரம் கொடுங்கள் என்று கேட்கின்றனர். bapdada கூறுகிறார், ஒவ்வொரு குழந்தைக்கும் தந்தை ஒரு விசித்திரமான கண்ணாடி கொடுத்திருக்கிறார். அந்த கண்ணாடியில் உங்களுடைய வருங்கால சித்திரத்தை பார்க்க முடியும். நான் யார் அறிவீர்களா? அந்த கண்ணாடி உங்களிடம் இருக்கின்றதா? எப்படிப்பட்ட கண்ணாடி என்று தெரியுமா? முதல் வரிசையில் அமர்ந்திருப்பவர்களுக்கு தெரியும் அல்லவா? தெரியுமா அந்த கண்ணாடி? தற்சமயத்தில் சுயராஜ்ய ஸ்திதியாகிய கண்ணாடி. இப்பொழுது எவ்வளவு சுயராஜ்ய அதிகாரிகளாக இருக்கிறீர்களோ அதன்படி உலகத்திற்கு ராஜ்ய அதிகாரி ஆவீர்கள். இப்பொழுது தங்களுக்கு தாங்களே எப்பொழுதும் சுயராஜ்ய அதிகாரியாக இருக்கிறீர்களா?
என்று கண்ணாடியில் பாருங்கள். அல்லது சில சமயம் அடிமை, சில சமயம் அதிகாரி, அப்படியா? சில சமயம் அடிமையாகவும் சில சமயம் அதிகாரியாகவும் ஆகின்றீர்கள். அதாவது சில சமயம் கண்கள் ஏமாற்றுகிறது, சில சமயம் மனம் ஏமாற்றுகிறது, சில சமயம் வாய் ஏமாற்றுகிறது, சில சமயம் காது கூட ஏமாற்றி விடுகிறது. வீணான விஷயங்களை கேட்பதில் ஆர்வம் உள்ளதாகி விடுகிறது. ஒருவேளை ஏதாவது ஒரு கர்ம இந்திரியம் ஏமாற்றி விடுகிறது. அடிமையாக்கி விடுவது என்றால் இதன் மூலமாக பாபாவிடமிருந்து எந்த சர்வ சக்திகள் வரதானமாக கிடைத்திருக்கிறதோ அல்லது ஆஸ்தியாக கிடைத்திருக்கிறதோ அந்த கட்டுப்படுத்தும் சக்தி, ஆளும் சக்தி இல்லை என்பது உறுதியாகிறது. ஆகவே சிந்தித்து பாருங்கள், யார் தன் மீது ஆட்சி செய்ய முடியவில்லையோ அவர் உலகை எப்படி ஆள முடியும்? உங்களுடைய இப்போதைய நிலையின் சுயராஜ்ய அதிகாரத்தை கண்ணாடியில் சோதித்து பாருங்கள். அனைவருக்கும் கண்ணாடி கிடைத்திருக்கிறது அல்லவா? கண்ணாடி கிடைத்திருக்கிறது என்றால் கையை உயர்த்துங்கள். கண்ணாடியில் ஏதாவது கீறல் விழவில்லை தானே? கண்ணாடி தெளிவாக இருக்கிறதா? bapdada ஒவ்வொரு குழந்தைக்கும் சுயராஜ்ய அதிகாரத்திற்கான ஸ்வமானத்தை கொடுத்திருக்கிறார். மாஸ்டர் சர்வசக்திவான் என்ற டைட்டில் அனைத்து குழந்தைகளுக்கும் பாபாவிடமிருந்து கிடைத்திருக்கிறது. மாஸ்டர் சக்திவான் அல்ல, சர்வசக்திவான். அநேக குழந்தைகள் ஆன்மீக உரையாடலின் போது இதையும் கூறுகிறார்கள், பாபா நீங்கள் அனைத்து சக்திகளையும் கொடுத்தீர்கள், ஆனால் இந்த சக்திகள் அவ்வப்போது அவசியமான நேரத்தில் வேலை செய்வது இல்லை. ரிப்போர்ட் செய்கிறார்கள், வேண்டிய சமயத்தில் வெளிப்படுவது இல்லை, காலம் கடந்த பிறகு வெளிப்படுகிறது. காரணம் என்ன? எந்த சமயத்தில் எந்த சக்திக்கு கட்டளை கொடுக்கிறீர்களோ அந்த சமயத்தில் சோதித்து பாருங்கள். நான் எஜமானன் ஆகி ஆசனத்தில் அமர்ந்து இருக்கிறேனா? ஒருவேளை யாராவது ஆசனத்தில் அமர்ந்திருக்கவில்லை என்றால் ஆசனத்தில் அமர்ந்திருக்காதவர்கள் இடும் கட்டளைக்கு யாரும் கீழ்ப்படிய மாட்டார்கள். நான் சுயராஜ்ய அதிகாரி, மாஸ்டர் சர்வசக்திவான். பாபாவிடமிருந்து பெற்ற ஆஸ்தி மற்றும் வரதானத்திற்கு அதிகாரியாக இருக்கிறேன் என்ற இந்த ஆசனத்தில் சரியாக அமர்ந்து கொண்டு பிறகு கட்டளையை கொடுங்கள். என்ன செய்வது, எப்படி செய்வது, நடப்பது இல்லை என்றும் ஆசனத்தை விட்டு கீழே அமர்ந்து கொண்டு அல்லது ஆசனத்தை விட்டு கீழிறங்கி கட்டளையிட்டீர்கள் என்றால் எப்படி கீழ்ப்படிவார்கள்? இந்த கால சம்பிரதாயப்படி கூட யாராவது பிரதம மந்திரி இருக்கையில் அமர்ந்துள்ளார், அவர் இருக்கையிலிருந்து கீழிறங்கிவிட்டால் யாராவது அவர் சொல்வதை கேட்பார்களா? ஆதலால் நான் ஆசனத்தில் சரியாக அமர்ந்திருக்கிறேனா என்று சோதனை செய்யுங்கள். அதிகாரி நிலையிலிருந்து கட்டளையிடுகிறேனா? தந்தை ஒவ்வொரு குழந்தைக்கும் உரிமை கொடுத்திருக்கிறார். அது பரமாத்மா அதிகாரம், ஏதோ ஒரு ஆத்மாவிடமிருந்து கிடைத்த அதிகாரம் அல்ல, மகாத்மாவிடமிருந்து கிடைத்த அதிகாரமும் அல்ல, பரமாத்மா அதிகாரம். ஆதலால் அத்தாரிட்டி மற்றும் அதிகாரம் என்ற இந்த நிலையில் நிலைத்திருந்து சக்திகளுக்கு கட்டளையிடுங்கள். அது உள்ளேன் ஐயா என்று தயாராக இருக்கும். இதோ வந்துவிட்டேன். அனைத்து சக்திகளுக்கு முன்னால் இந்த மாயை, தத்துவம், சம்ஸ்காரம், சுபாவம் அனைத்தும் அடிமையாகிவிடும். எஜமானர்களாகிய உங்களை எதிர்பார்த்து காத்திருக்கும். எஜமானரே, ஏதாவது கட்டளையிடுங்கள், தங்கள் கட்டளைக்கு காத்திருக்கிறேன் என்று சொல்லும். சக்திசாலியான நாள் அல்லவா? ஆதலால் குழந்தைகளிடம் என்னென்ன சக்திகள் உள்ளன என்பதை தந்தை நினைவூட்டுகிறார், கோடிட்டு காட்டுகிறார். வேண்டிய சமயத்தில் ஏன் பலவீனமாகி விடுகிறார்கள்? bapdada பார்த்தார், அநேக குழந்தைகளிடம் லீக்கேஜ் இருக்கிறது. சக்திகள் கசிந்து விடுவதற்கான காரணம் என்ன? இரண்டு விஷயங்களில் கசிவு ஏற்படுகிறது. அந்த இரண்டு விஷயங்கள் சங்கல்பமும் சமயமும் வீணாகி கொண்டிருக்கிறது. கெடுவது இல்லை, ஆனால் வீணாகிறது. வேண்டும் போது கெட்ட காரியம் செய்யவில்லை என்றாலும் சேமிப்பும் செய்வது இல்லை. இன்று கெடுதல் செய்யவில்லை என்பதை மட்டுமே பார்க்கிறார்களே தவிர ஏதாவது நல்லதை சேமித்தோமா என்று பார்ப்பது இல்லை. இழக்கவில்லை, ஆனால் சம்பாதித்தோமா? துக்கம் கொடுக்கவில்லை, ஆனால் எத்தனை பேருக்கு சுகத்தை கொடுத்தோம்? யாருக்கும் அமைதியற்ற தன்மையை உண்டாக்கவில்லை, ஆனால் அமைதியின் அதிர்வுகளை எவ்வளவு பரப்பினோம்? அமைதி தூதனாகி எத்தனை பேருக்கு அமைதியை கொடுத்தோம்? வாயுமண்டலம் மூலமாக அல்லது வாய்மொழி மூலமாக அதிர்வலைகள் மூலமாக அமைதியை கொடுத்தோமா? ஏனென்றால் நேரம் குறைவாக இருக்கிறது என்பதை அறிவீர்கள். நன்மை செய்யக்கூடிய புருஷோத்தமர் ஆவதற்கான நேரமாகும். இப்பொழுது இல்லையேல் எப்பொழுதும் இல்லை. இது ஒவ்வொரு கணமும் நினைவில் இருக்க வேண்டும். ஆகிவிடும், செய்து விடுவோம். இப்பொழுது இல்லை என்றால் எப்பொழுதும் இல்லை. பிரம்மா பாபாவிற்கு இதுதான் தீவிர கதியின் புருஷார்த்தமாக இருந்தது. ஆதலாலேயே முதல் நம்பர் இலக்கை சென்றடைந்தார். ஆகவே தந்தை எந்த ஒரு திறமைகளை கொடுத்திருக்கிறாரோ அது இன்றைய சக்திசாலியான நாளில் நினைவிற்கு வந்தது அல்லவா? சேமிப்பதற்கான திட்டத்தை தயார் செய்யுங்கள். சங்கல்பத்தை சேமிப்பது, சமயத்தை சேமிப்பது, பேச்சை சேமிப்பது. அதாவது எது யதார்த்தமான பேச்சு இல்லையோ அந்த யதார்த்தம் இல்லாத வீணான பேச்சு பேசாமல் இருப்பதன் மூலமான சேமிப்பு. bapdada அனைத்து குழந்தைகளுக்கும் எப்பொழுதும் அதிகாரத்தின் இருக்கையில் நிலைத்திருந்த சுயராஜ்ய அதிகாரி ராஜா ரூபத்தில் பார்க்க விரும்புகிறார். இது பிடித்தமானதாக உள்ளதா? இந்த ரூபம் விருப்பமானதாக இருக்கிறதல்லவா? எப்பொழுது வேண்டுமானாலும் bapdada எந்த ஒரு குழந்தையையும் தொலைக்காட்சியில் பார்க்கும் பொழுது இந்த ரூபத்தை பார்க்க வேண்டும். பாப்தாதாவிடம் இயற்கையான தொலைக்காட்சி இருக்கிறது. ஸ்விட்ச் போட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே சமயத்தில் நாலா பக்கமும் பார்க்க முடியும். ஒவ்வொரு குழந்தையையும் மூலை முடுக்கில் இருப்பவர்களையும் பார்க்க முடியும். தயாராக இருக்க முடியுமா? நாளை முதல் தொலைக்காட்சியை திறந்தால் என்ன தெரியும்? பரிஷ்தா உடை. அது பிரகாசமான உடை, ஒளிமயமான உடை. இந்த ஷரீரத்தில் உள்ள மண்ணாலான ஆடையை அணிந்திருக்க கூடாது. பிரகாசமாக ஒளி வீசக்கூடிய ஆடையாக இருக்க வேண்டும். வெற்றி நட்சத்திரமாக ஒளி வீச வேண்டும். இப்படிப்பட்ட மூர்த்தியாக ஒவ்வொருவரையும் bapdada பார்க்க விரும்புகிறார். சரிதானா? மண்ணாலான உடையை அணிந்தீர்கள் என்றால் மண்ணுக்கு உரியவராகி விடுவீர்கள். எப்படி தந்தை அஷரீரியாக இருக்கிறார்? பிரம்மா தந்தை பிரகாச ஒளி பொருந்திய உடையை அணிந்திருக்கிறார், பரிஷ்டாவாக இருக்கிறார். தந்தையை பின்பற்றுங்கள். ஸ்தூலமாக பார்த்தீர்கள் என்றால் யாராவது உங்கள் உடையை மண்ணாக்கி விட்டால், கரைப்படுத்தி விட்டால் என்ன செய்கிறீர்கள்? உடையை மாற்றி விடுகிறீர்கள் அல்லவா? இதே போல சோதியுங்கள். எப்பொழுதும் ஒளிமயமான பரிஷ்தா உடையை அணிந்திருக்கிறேனா? தந்தைக்கு தனது ஒவ்வொரு குழந்தையும் ராஜா குழந்தையாக இருக்க வேண்டும் என்ற பெருமிதம் இருக்கிறது. ஆதலால் அதே சொரூபத்தில் இருங்கள், ராஜாவாக இருங்கள். இந்த மாயை இருக்கிறது அல்லவா? அது உங்களுக்கு அடிமையாகிவிடும். மேலும் விடை பெற்று கொள்ள வரும். அரை கல்பத்திற்கு விடை பெறுவதற்காக வரும். போராடாது. bapdada எப்பொழுதும் கூறுகிறார், பாபாவிடம் தன்னை அர்ப்பணித்து விட்டவர்கள் ஒரு பொழுதும் தோல்வி அடைய முடியாது. ஒருவேளை தோல்வி அடைந்தால் அர்ப்பணிக்கவில்லை என்பதாகும். இப்பொழுது உங்கள் அனைவருக்கும் மீட்டிங் நடக்க இருக்கிறது அல்லவா? மீட்டிங் தேதி குறித்து இருக்கிறீர்கள். இந்த முறை கூடுகையில் சேவைக்கான திட்டம் போடுவதை bapdada பார்க்க விரும்பவில்லை. சேவைக்கான திட்டமிடுங்கள், ஆனால் கூடுகையில் வெற்றி விழா கொண்டாடுவதற்கான திட்டத்தை போடுங்கள். அநேக விழாக்களை கொண்டாடி விட்டீர்கள். இனி வெற்றி விழாவுக்கான தேதியை குறித்து விடுங்கள். அனைவரும் எப்படி இருப்பார்கள் என்று பாருங்கள். bapdada கூறுகிறார், குறைந்தபட்சமாக 108 ரத்தினங்களாவது வெற்றி மூர்த்திகளாகும் விழா கொண்டாட வேண்டும். உதாரணமாக இது நடக்க முடியும் அல்லவா? சொல்லுங்கள். முதல் வரிசையில் அமர்ந்திருப்பவர்கள் கூறுங்கள், ஆக முடியுமா? பதில் சொல்வதற்கான தைரியம் இல்லை. செய்ய முடியுமா, செய்ய முடியாதா என்று யோசிக்கிறார்கள். தைரியம் இருந்தால் அனைத்தையும் செய்ய முடியும். தாதி கூறட்டும், 108 வெற்றி மூர்த்திகள் ஆக முடியுமா? பாருங்கள், தாதியிடம் தைரியம் இருக்கிறது. உங்கள் அனைவரின் சார்பிலும் தாதி தைரியம் வைத்திருக்கிறார். ஆகவே ஒத்துழைக்க வேண்டும். இனி மீட்டிங் செய்யவிருக்கிறீர்கள் அல்லவா? அப்பொழுது bapdada ரிப்போர்ட் வாங்குவார். பாண்டவர்கள் சொல்லுங்கள், ஏன் மௌனமாக இருக்கிறீர்கள்? ஏன் தைரியம் வைக்காமல் இருக்கிறீர்கள்? செய்து காண்பிப்பீர்களா? நல்லது. தைரியம் வைக்க முடியும் அல்லவா? தைரியம் வைத்து செய்து காண்பிப்போம் என்று நினைப்பவர்கள் கைகளை உயர்த்துங்கள். செய்வீர்களா? எந்த ஒரு சம்ஸ்காரமும் இருக்காதா?
எந்த ஒரு பலவீனமும் இருக்காதா? நல்லது. மதுபன்காரர்களும் கைகளை உயர்த்துகிறார்கள். ஆஹா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நல்லது. பிறகென்ன? 108 எளிதாகவே ஆகிவிடும். இவ்வளவு பேர் கைகளை உயர்த்தி இருக்கிறார்கள் என்றால் 108 என்ன பெரிய விஷயம்? இரட்டை வெளிநாட்டை சார்ந்தவர்கள் என்ன செய்வீர்கள்? ஆம், தாதி ஜானகிஜி கேட்டுக்கொண்டு இருக்கிறார். நான் சொல்லலாமா என்று அவருக்கு ஆர்வமாக இருக்கிறது. வெளிநாட்டு மாலையையும் பார்க்கலாம். சரிதானா? கை உயர்த்துங்கள். நல்லது. இன்றைக்கு எவ்வளவு பேர் அமர்ந்திருக்கிறீர்கள்? 200 பேர். இதிலிருந்து 108 பேர் தயாராகி விடுவார்கள். சரிதானா? இதில் முதலில் நான் என்பது இருக்க வேண்டும். இதில் அடுத்தவரை பார்க்க கூடாது. முதலில் நான், வேறு விதமான நான், நான் என்பது இருக்கக்கூடாது. 108 ஆவதில் நான் என்று அவசியம் சொல்லுங்கள். பாபா இன்னொரு வேலையையும் கொடுக்கிறார். இன்று சக்திசாலியான நாள். ஆதலால் சக்திசாலிகளாக இருக்கிறார்கள். bapdada ஒரு விசித்திரமான தீபாவளியை கொண்டாட விரும்புகிறார். நீங்களோ அநேக முறை தீபாவளியை கொண்டாடி இருக்கிறீர்கள். ஆனால் bapdada விசித்திரமான தீபாவளியை கொண்டாட விரும்புகிறார். சொல்லட்டுமா? நல்லது. இப்போதைய நிலைமையை பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். நாளுக்கு நாள் நாலா பக்கமும் மனித ஆத்மாக்களிடம் அவநம்பிக்கை அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. ஆதலால் மனதின் சேவை செய்யுங்கள், வாய்மொழியாக சேவை செய்யுங்கள், சம்பந்தம் தொடர்பில் உள்ளவர்களுக்கு செய்யுங்கள். ஆனால் bapdada நம்பிக்கை இழந்துவிட்ட மனிதர்களுக்குள்ளே நம்பிக்கை தீபம் ஏற்றப்படுவதை பார்க்க விரும்புகிறார். நாலா பக்கமும் உள்ள மனிதர்களுடைய மனதில் நம்பிக்கை தீபம் பிரகாசிக்கட்டும். இந்த தீபாவளியை நம்பிக்கை ஒளி வீசும் தீபங்களாக bapdada பார்க்க விரும்புகிறார். ஆக முடியுமா? வாயுமண்டலத்தில் குறைந்தபட்சம் இந்த நம்பிக்கை தீபம் ஒளி வீசினால் உலக மாற்றம் என்பது ஆகிவிட்டது போலதான், பொற்காலம் உதயமாகிவிட்டது போலதான். இந்த அவநம்பிக்கை முடிந்து போகட்டும். எதுவும் நடக்க வேண்டாம், எதுவும் நடக்க வேண்டியது இல்லை. நம்பிக்கை தீபம் ஒளி வீசட்டும். செய்ய முடியும் அல்லவா? இது மிகவும் சுலபம்தானே. கஷ்டமா சகஜமா? யார் செய்வார்களோ அவர்கள் கைகளை உயர்த்துங்கள். செய்வீர்களா? இவ்வளவு பேர் தீபம் ஒளி வீசும்படி செய்வார்கள் என்றால் தீபமாலை ஆகிவிடும் அல்லவா? சக்திசாலியான அதிர்வலைகளை உருவாக்குங்கள். எதிரில் வந்து சேரமாட்டார்கள். ஆனால் லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் ஆகி வெகு தூரம் வரை அதிர்வலைகளை பரப்புங்கள். எப்படி அறிவியல் லைட் ஹவுஸ் மூலமாக வெகு தூரம் வரை ஒளி கொடுக்க முடிகிறது அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் அதிர்வலைகளை பரப்ப முடியாதா? திடமான சங்கல்பம் மட்டும் செய்யுங்கள். செய்யதான் வேண்டும். இதில் சுறுசுறுப்பாகி விடுங்கள். மனதை சுறுசுறுப்பாக வைத்து கொண்டால் தனக்கு லாபம், மற்ற ஆத்மாக்களுக்கும் லாபம். இங்கும் அங்கும் சென்று கொண்டிருந்தாலும் உலக நன்மை செய்தே ஆக வேண்டும் என்ற இதே உள்ளுணர்வு வைத்திருங்கள். இந்த உள்ளுணர்வு வாயுமண்டலத்தில் பரவும். ஏனென்றால் நேரம் திடீரென நடக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படி ஆகக்கூடாது. அதாவது உங்களுடைய சகோதர சகோதரிகள் எங்களுக்கு சொல்லவே இல்லையே என்று குற்றம் சுமத்தும்படியாக இருந்துவிடக்கூடாது. மேலும் எங்களுக்கு கொஞ்சம் முன்னதாகவே சொல்லியிருந்தால் நாங்களும் கூட கொஞ்சமாவது செய்து இருப்போமே என்று குற்றம் சொல்லக்கூடாது. ஆதலால் ஒவ்வொரு சங்கல்பத்திலும் bapdada வின் நினைவில் ஒளி பெற்று கொண்டே இருங்கள். லைட் ஹவுஸ் ஆகி ஒளியை கொடுத்து கொண்டே இருங்கள். நேரத்தை வீணாக்காதீர்கள். bapdada பார்க்கும் போதெல்லாம் மிகவும் போராடி கொண்டிருக்கிறார்கள். bapdada விற்கு பிடித்தமானதாக இல்லை. மாஸ்டர் சர்வசக்திவான் என்று சொல்லிக் கொண்டு போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ராஜா ஆகுங்கள், வெற்றி மூர்த்தி ஆகுங்கள். அவநம்பிக்கையை முடித்துவிட்டு நம்பிக்கை தீபம் ஏற்றுங்கள். நல்லது. எல்லா பக்கங்களிலும் இருக்கும் குழந்தைகளிடமிருந்து அன்பு நிறைந்த நினைவு மாலைகள் வந்து சேர்ந்து விட்டன. bapdada நினைவு அனுப்பியவர்களுக்கு நேரில் பார்த்தபடியே நினைவிற்கு நினைவை, உள்ளத்தின் ஆசிகளை, உள்ளன்பை அளிக்கின்றார். நல்லது. இனி என்ன செய்ய வேண்டும்? முதல் தடவை வந்திருப்பவர்கள் கைகளை உயர்த்துங்கள். நல்லது. ஒவ்வொரு முறையிலும் பார்த்தால் பெரும்பாலானோர் புதியவர்களாக இருக்கிறார்கள். ஆக சேவை அதிகரித்துள்ளது அல்லவா? இவ்வளவு பேருக்கு செய்தி கொடுத்திருக்கிறீர்கள். எப்படி உங்களுக்கெல்லாம் செய்தி கிடைத்ததோ அதே போல நீங்களும் கூட மேலும் 2 மடங்கு செய்தி கொடுங்கள். நல்லது. ஒவ்வொரு பாடத்திலும் மேலும் ஊக்கம் உற்சாகத்தோடு முன்னேறி செல்லுங்கள். நல்லது. இப்பொழுது லட்சியம் வையுங்கள். நடமாடும் பொழுதும் சுற்றி வரும் பொழுதும் மனதாலோ சொல்லாலோ செயலாலோ சேவை இல்லாமல் இருக்கக்கூடாது. மேலும் நினைவு இல்லாமலும் இருக்கக்கூடாது. நினைவு மற்றும் சேவை எப்பொழுதும் கூடவே இருக்கின்றன. அந்தளவு தன்னை மும்முரமாக வைத்திருங்கள். நினைவிலும் கூட சேவையிலும் கூட காலியாக இருப்பீர்கள் என்றால் மாயை வருவதற்கு வாய்ப்பு கிடைத்துவிடும். அவ்வளவு மும்முரமாக இருங்கள். தூரத்தில் இருந்தே மாயை வருவதற்கு தைரியம் வைக்காமல் இருக்க வேண்டும். பிறகு பாபாவிற்கு சமமாக ஆவதற்கு என்ன லட்சியம் வைத்திருக்கிறீர்களோ அது சுலபமாகிவிடும். உழைப்பு தேவைப்படாது. ஸ்நேகி சொரூபமாக இருப்பீர்கள். நல்லது. bapdada வின் கண்களில் நிறைந்துள்ள கண்ணின் மணியாகிய குழந்தைகள் பாபாவின் அனைத்து ஆஸ்திகளுக்கும் அதிகாரிகளாகிய உயர்ந்த ஆத்ம குழந்தைகளுக்கு ஒரு பாபா மட்டுமே உலகம் என்ற ஈடுபாட்டில் மூழ்கியிருக்கும் அன்பில் ஒன்றிப்போன குழந்தைகளுக்கு அன்பில் ஒன்றியிருப்பது என்றால் பாபாவிற்கு சமமாக சகஜமாக ஆவது. ஆக அன்பான அன்பில் ஒன்றிப்போன குழந்தைகளுக்கு மிக மிக பல கோடி மடங்கு அன்பு நினைவுகள் மற்றும் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். வரதானம்: தனது ஒவ்வொரு கர்மம் மற்றும் விசேஷ தன்மை மூலமாக வள்ளலை போல சமிஞ்சை செய்யக்கூடிய உண்மையான சேவாதாரி ஆகுக. விளக்கம்: உண்மையான சேவாதாரி எந்த ஒரு ஆத்மாவிற்கும் சகயோகம் கொடுத்து தன்னிடம் சிக்க வைக்க மாட்டார்கள். அவர்கள் அனைவரின் தொடர்பையும் தந்தையோடு இணைப்பார்கள். அவர்களின் ஒவ்வொரு வார்த்தையையும் பாபாவை நினைவுபடுத்துவதாக இருக்கும். அவர்களின் ஒவ்வொரு கர்மத்தின் மூலம் பாபா தென்படுவார். அவர்களுக்கு இந்த எண்ணம் கூட வராது. அதாவது எனது சிறப்பு தன்மையின் காரணத்தால் இவர் என்னுடைய சகயோகி ஆகியிருக்கிறார். உங்களை பார்த்தார், பாபாவை பார்க்கவில்லை என்றால் நீங்கள் சேவை செய்யவில்லை. பாபாவை மறக்க வைத்திருக்கிறீர்கள். உண்மையான சேவாதாரி சத்தியத்தின் பக்கம் அனைவரின் சம்பந்தத்தையும் இணைப்பார்கள், தன்னோடு அல்ல. ஸ்லோகன்: எந்த விதமான விண்ணப்பத்தையும் வைப்பதற்கு பதிலாக எப்பொழுதும் திருப்தியாக இருங்கள். அவ்யக்த சமிஞ்சை: எண்ணங்களின் சக்தியை சேமித்து சிறந்த சேவைக்கு கருவியாகுங்கள். உயர்ந்த பாக்கியத்தின் ரேகையை வரைந்து கொள்வதற்கான ஆதாரம் உயர்ந்த சங்கல்பம் மற்றும் உயர்ந்த கர்மம். டிரஸ்டி ஆத்மாவாக இருந்தாலும் சேவாதாரி ஆத்மாவாக இருந்தாலும் இருவருமே இதே ஆதாரத்தில் நம்பர் பெற முடியும். இருவருக்குமே பாக்கியத்தை அமைத்துக் கொள்வதற்கான முழு வாய்ப்பு உள்ளது. ஒருவர் எவ்வளவு பாக்கியத்தை அமைத்து கொள்ள விரும்புகிறாரோ அமைத்து கொள்ள முடியும். ஓம் சாந்தி.